எடுத்து ஏன் நவரத்தின மாலைகளா
ஆமா ஆமாய்.
அடி புடிச்சால புடிங்கடி இது போல புளியங்கம்பா பார்த்து அடி இடிச்சால இடிங்கடி இது போல இலச்சவாயிட பார்த்து
அப்படி போடி.
அடி நாவாயோ சாமி தானி
அடி நான் வாழும் சாமிதானே நல்லவரே, அவர் நாளோ தெரிஞ்சு நல்லவரே. அடி நான் வாழும், அடி நான் வாழும் சாமிதான் நல்லவரே, அவர் நாளோ தெரிஞ்சு நல்லவரே.
அவர் நாவாயோ சாமி தானி நல்லவரே அவர் நாளும் தெரிஞ்ச நல்லவரே.
ஆமா ஆமா ஆமாய்.
உன்னை விட்டு ஒரு பயதோ நான் தன்னந்தனியா படுத்ததில்லை.
அப்படி போடு.
ஆனா உன்னை விட்டு ஒரு பயதோ நான் திண்ணையிலே படுத்ததில்லை. அடி சாமி அவர் நாளும் தெரிஞ்சு
அடிய சாமி எல்லோரும் நல்லவரே, நாளும் தெரிஞ்சு நல்லவரே. அடிய சாமி, அடிய சாமி, அடிய சாமி எல்லோரும் நல்லவரே, அவர் நாளும் தெரிஞ்சு நல்லவரே.
சோழக்கல்லே ஓரத்திலே சோழக்கல்லே எனக்கு சோடி புறா ரெண்டு நிக்கு அந்த சோடி புறா அந்த சோடி புறா இன்னைக்கு சோடேதம்மா என்
அந்த கடலை, அந்த கடலை கொல்ல வாரதிலே காடை பூரா என்னை நீங்க அந்த காடை பூரா கலந்துடனே கலந்து மனசு கலந்து மனசு.
சின்ன சின்ன சீசாவிலே, சின்ன சின்ன சீசாவிலே இன்னைக்கு நான் சேர்த்து வச்சேன் சீலா பொட்டு. அது சேர்ந்து அது சேர்ந்து சோதா சேரலையோ இந்த சவதா புள்ளே நெத்தியில.
அந்த சின்ன சின்ன சீதாவிலே சேர்த்து வச்ச அது சேர்ந்துச்சோதா கடலையோ சவத்த புள்ள நெத்தியிலே, சவத்த புள்ள நெத்தியில.
சந்தையிலே மீன் வாங்கி, சந்தையிலே மீன் வாங்கி அத நான் சலசலனே குழம்பு வச்சு அதுல கொத்தமல்லி, அதுல கொத்தமல்லி பத்தலனி இன்னைக்கு என் மாம குத்துறாண்டி கும்மா குத்து.
அந்த நீல குழம்பு வச்சு கொத்தமல்லி பத்தலனி குத்துராணி கும்மா குத்தி, குத்துராணி கும்மா குத்தி.
ரொம்ப ஊர்வசி மேனகை திலோத்தமை நாட்டியம் பிரமாதமாக இருந்தது.
சுவாமி. அப்படியா?
எந்த ஒரு குறையுமே இல்லை.
ஆஹா,
இருந்த போதிலும் உங்களை
அப்ப என்ன கூட
எதற்காக உங்களை வரவேற்று தெரிகிறதா?
எதற்காக சாமி?
எதற்காக?
கிரிவரத அரிசி தவம் இருக்கின்றான்.
அப்படியா?
அந்த தவத்தை கலைக்க வேண்டும்.
கலைக்க வேண்டும்.
அது உங்களால் தான் முடியும்.
அப்படியா சுவாமி?
ஆமா, சென்று வாருங்கள்.
அந்த கிரிவரிசை தவத்தை கலைக்க வேண்டுமா?
ஆமா ஆமா,
நாங்களா சுவாமி? ரொம்ப ஊர்வசி பேட்டத்தில் நாலு ஊர்வசி கலைக்க வேண்டும்.
இருவர் போனா போதும்.
இருவரா?
ஆமா, ஊர்வசி செல்ல வேண்டும்.
யார் செல்ல வேண்டும்? அப்படியா?
ஆமாம்.
அப்படியாகட்டும், சென்று வாருங்கள்.
கிளம்புங்க,
ஏண்டி ஊர்வசி,
சொல்லுடி,
போயிட்டு வரட்டும்.
பார்த்தாயா? ஏண்டி அழகான கட்டான உடல் அமைப்பு.
சொல்லு. ஆமா,
உன்னை பார்த்த உடனே அந்த முனிவர் தவம் கலைந்து விடுமா?
என்ன பார்த்தோன்னியோ மொத்தம் ஓட்டி போய்க்குதா?
அப்படி இருக்கும்போது அவர் தவத்தை நீ தான் கலைக்க வேண்டும். இருந்தாலும் நந்தவனம் வரைக்கும் கூட வருவேன், அதுக்கப்புறம் வரமாட்டேன்.
அப்படியா?
புரியுதா?
சரி.
போகலாமா? எப்படி போகலாம் சொல்லு பார்க்கலாம். சொல்லுவா. தந்தானே தாமரை பூ மாமா தள்ளாடி.
தந்தானே தாமர பூமாம் அல்லாடோ தலைமேல தாமர பூத்திருச்சி மாம் அல்லாடும் அது மேலே ஊரெல்லாம்.
மாறட்டுமா? உன் வெற்றில முத்திர பணியில நானும் உனக்கு துணையா மாறட்டுமா? உன் வெற்றில விழியில மூத்திர நெருப்பில குளிரோ காயட்டுமா? ஆத்தில குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற போது அணைக்கிற போது நீ தப்பி ஓடுற மானு நிலப்புள்ள நானும்.
சம்போ மகாதேவா, ஓம் நமச்சிவாய. சம்போ மகாதேவா. கருணைநாதன் கமல பாதம் சம்போ கருணைநாதன் கமல பாதம்
கருணை நாத கமலபாதன்
கதனைகள் யாவரும் போற்றும் நாதன். நான் இங்கே உந்தனை கண்டனே, நான் இங்கே உந்தனை கண்டேன், கதத்தவன் நான் கண்டேன்.
கைலை நாத கமலபாதம்
கைலாயமலையில் வீற்றிருப்பாயே,
திருப்பாயம்
கைலாயமலையில் வீற்றிருப்பாயே,
கைலாய மலை வித்திருப்பாயம்
கங்காதரன் என்று புகழ்
.
அகிலைநாத கமலபாதன்.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஆஹா, சுரர் 33 கோடி தேவர்கள், 88,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், சித்த வித்தகர்கள், இவர்கள் அனைவரும் புடை சூழ்ந்து எங்களோடு துணை இருக்க கைலை நாதன் கங்காதரன் கைலை மலை வாசன் அவனை கோரி தினம் தினம் ஓடி வந்து ஓம் சிவாய நம, ஓம் ஓம் சிவாய நம என்ற மந்திரத்தை செய்து அந்த ஆண்டவனை என்றாவது ஒரு நாள் நாம்
சிவாய நம, காண வேண்டும் என்று
கடுந்தவம் புரிந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆனால்
இன்று தவத்திற்கு நேரமாகிவிட்டது. வந்து அடைந்து விட்டோம் கைலை மலை சாரலை.
இப்போதே அந்த சிவனை அந்த ஈசனை கோரி,
கோரி, அந்த கங்காதரனை கோரி, அந்த ஜடாதரனை கோரி கடுந்தவம் புரிய போகிறேன். இந்த கிரிவரத ரிஷி, என்னுடைய பெயரோ கிரிவரத ரிஷி என்று அழைப்பார்கள். இந்த அடர்ந்த கானகத்தில்
நான் கடிந்தம் புரிய போகின்றேன்.
தவத்திற்கு எந்த ஒரு இடையூறும் வராமல்
நீதான் காத்தருள வேண்டும்.
ஆண்டவா, ஈசா, பரமேஸ்வரா, கங்காதரா, நீலகண்டா, மகாதேவா, ஆண்டவா,
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
ஈசா ஜெகதீசா
நாளும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா
என்னை ஆளும் பரமேசா.
பாம்பை அணிந்தோனே
பாம்பை அணிந்தோனே புலி தோலை உடையோனே.
பாம்பை அணிந்தோனே புலித்தோலை அழைக்கும்
ஈசா ஜெகதீசா என்னையாளும் பரமேசா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சிவாய நம. ஓம் கங்காதராய நம.
ஓம் ஜடாதராய நம. ஓம் நீலகண்டாய நம.
ஓம் சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் சிவாய நம.
ஏழேந்தி
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நம
சிவாய நம.
தேவன் உரைத்தபடி பூலோகம் வந்துட்டோம். அந்த முனிவரை காணவில்லையே.
ஓம் சிவாய நம. ஓம் நீலகண்டாய நம. ஓம் ஜெகதீசாய நம.
வரல மாதிரி தான் இருக்குது. ஆளை காணமே.
ஓம் நம சிவாய நம.
எவன் நமசேரி நமசேரி தான் எங்க தெரியலையே. நமசேரி எங்க தெரியல. சேட்டிக்கு இழக்கிறாரா? சாமி
சிவாய நம.
சாமி, முனிநாதா சுவாமி கொஞ்சம் ஏந்திருங்க.
சிவாய நம.
இது என்ன சீனாவை நமக்கு
ஓம் கங்காதராய நம.
ஏந்திரு. பிடிக்கிற
என்னம்மா
ஓம் நீலகண்டாய நம.
ஏந்து மாட்டாரா?
அவர் சீக்கிரம் தூள் கேட்டுங்கிறாருமா.
சீக்கிரம் கேட்டுக்கிறாரா? நம்ம சீக்கிரம் கேட்டுக்கிறாரா?
அதான் நம்பிக்கை தான் உடம்புலாம் சீக்கிரம் தூள் கேட்டுங்கிறாரு.
வேற
சிவாய நம.
பேசுறாமா?
டேய் டேய்,
ஓம் சிவாய நம.
உனக்கு எப்படி சாப்பிடுவா அப்படி தெரியும்.
சிவாய நமக.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம் ஆசையில்
ராத்திரி நேரத்து பூஜையில் அகத்திய கவித ஆசையில் ஆ தினம் ஆராதனை, ஓ அதில் சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம் ஆசையில்
யமுனா நதி கரை ஓரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
ராத்திரி நேரத்து பூஜையில் அகதியந்தித்த ஆசையில் தினம் ஆராதனை ஓ அதில் சுகவேதனை. ஏகம் எங்கும் தேனூறுதி காமன் அவன். ராத்திரி நேரத்து பூஜையில் அகத்திய ஹரிசன் ஆ தினம் ஆராதனை ஓ அதில் சுகவேதனை.
நான் எவ்வளவு கடுந்தவம் புரிந்து கொண்டிருக்கிறேன் சிவனை கோரி. என் தவத்தை நீ கிடைக்க விரும்புகின்றாயே, இப்பொழுது பாரு உன் நிலைமை என்னாக போகின்றது. யார் நீ? எங்கிருந்து வருகிறாய்? உன் பெயர் என்ன?
சாமி, நானும் தேவலோகம் சேர்ந்த ஊர்வசி. என் பேர் ஊர்வசி.
தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திர பூபதி நடனமாடக்கூடிய நாட்டிய பெண் அரம்பை நீதானோ?
ஆமா,
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! இப்படிப்பட்ட ஒரு பெரும் அழகு படைத்த சிலையை நான் பார்த்ததே கிடையாது. இந்த அடர்ந்த கானகத்தில் சிவனே தெய்வம் என்று நான் அனுதினம் தவம் இருக்கின்றேன். ஆனால் உன்னை போன்ற பெண்ணை இதுவரை பார்த்ததில்லை. என்னுடைய ஆசையை நீ அற்புதமாக நீ ஜொலிக்க வேண்டும், அழகாக நீ பார்க்க வேண்டும், என்னை கட்டி அணைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
அவ்வளவுதானே.